நம்ம வந்து இந்த sanal pai thozhilai கையில் எடுத்துக்கிறது மூலமாக இந்த சமுதாயத்துக்கும் நம்ம உலகத்துக்கும் ஒரு பெரிய ஒரு மாபெரும் அளக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு இம்பேக்ட் வந்து நம்மளால் இந்த உலகத்து மேலே நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நம்ம உணர்றோமோ இல்லையோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் அந்த பைய மெட்டீரியல் வாங்கி தச்சு விற்று அதை கஸ்டமர் யூஸ் பண்ணுறதுனாலேயே, யூஸ் பண்ணி அதை தூக்கி போடுறது வரைக்கும், அந்த சைக்கிள் மொத்தமாக முடிகிற வரைக்குமே நம்ம இந்த உலகத்து மேலே ஒரு நல்ல ஒரு இம்பேக்டை வந்து கொண்டு வரோம். அந்த ஒரு நல்ல செய்தியோடு இந்த வீடியோ முடிக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் juco fabric அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜூக்கோங்கிறது கேட்டாலே தெரியுது, ஜூட் ப்ளஸ் காட்டன், இது ரெண்டோட கலவை தான் இந்த துணிங்கிறது. ஜூக்கோங்கிறது ஜூட் அப்படிங்கிறதுல முதல் ரெண்டு வார்த்தை, காட்டனில் முதல் ரெண்டு வார்த்தை எடுத்து ஜூகோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை காயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் ஜூட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூட் வந்து யூஸ்வலாக ஒரு துணினாலே, நான் ஒரு காட்டன் எக்ஸாம்பிளுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்களேன், இந்த துணினாலே ஒன்று இப்படி ஒரு நூல் போயிட்டுருக்கும், இப்படி ஒரு நூல் போயிட்டுருக்கும். சரிங்களா? வெப்டு வார்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு நூலை வெப்ட், ஒரு பக்கமாக போகிற நூலை வெப்டு அப்படிம்பாங்க, இன்னொரு பக்கம் போகிற நூலை வார்ப் அப்படிம்பாங்க. இந்த இந்த ரெண்டுமே காட்டனாக இருந்துச்சு அப்படின்னா அது காட்டன் ஃபேப்ரிக் ஆயிடுது. இல்லை இது ரெண்டுமே ஜூட்டாக இருந்துச்சு அப்படின்னா jute fabric ஆயிடுது. சரிங்களா? ஆனால் ஜூக்கோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் டாப்லேருந்து பாட்டம் போகிற நூலை வந்து அவங்க ஜூட்டாக போட்டுடுறாங்க, லெஃப்ட்லேருந்து ரைட்டு போகிற நூலை காட்டனாக போட்டுடுறாங்க. இல்லை அப்படின்னா ஆப்போசிட்டாக லெஃப்ட்லேருந்து ரைட்டு ஜூட்டு, டாப்லேருந்து பாட்டம் காட்டன், இது ரெண்டாக கூட போடலாம், வைஸ் வர்ஸாக கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு துணியை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த துணியோட ஸ்ட்ரென்த் பன்மடங்கு உயருது. சரிங்களா? ஒரு ஜூட்டுனாலே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான துணி தான். ஆனால் ஜூட்டையும் காட்டனையும் சேர்க்கும்போது காட்டனோட டியூரபிலிட்டி கிடைக்குது, ஜூட்டோட ரிஜிடிட்டி கிடைக்குது. ஸோ இது ரெண்டுமே ஒன்று சேரும்போது அங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் ஒன்று உருவாகுது. இது ப்ரீமியம் ஃபேப்ரிக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ப்ரைஸ்லேயும் சரி, இதோட குவாலிட்டிலையும் சரி, இது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் இருப்பாங்க, எனக்கு காசை பற்றி கவலை கிடையாது, ஆனால் நம்ம வச்சு கொடுக்குறது நல்லா உழைக்கணும், அது துணி, அந்த துணியை வந்து அவங்க தண்ணியில் நினச்சி வாஷ் பண்ணி போடணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த ஜூகோ ஃபேப்ரிக்கை நீங்கள் அவங்க சஜஸ்ட் பண்ணலாம். சரிங்களா? கஸ்டமருக்கு வந்து எல்லா துணியும் என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரியாது. ஸோ நம்ம சஜஸ்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் நீங்கள் அவங்களுக்கு இந்த ஜூகோ ஃபேப்ரிக்கை கொடுக்கலாம். ஸோ இதில் ஜூக்கோவில் என்னென்ன ரகங்கள் இருக்குது?
ஸோ இந்த ஜூக்கோவில் என்னென்ன ரகங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பரவலாக நிறைய இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு ஜூகோ ஃபேப்ரிக்குங்கிறது Oxford. ஸோ இந்த ஆக்ஸ்ஃபோர்டுங்கிறது ஒரு சில இடத்துல ஐம்பது இன்ச்சு இருக்குது, ஒரு சில இடத்துல அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு இன்ச்சு கூட இருக்குது. நான் பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஜூட்டுங்கிறத வந்து நம்ம வந்து ten into ten, twelve into twelve அந்த மாதிரி இருக்க ஒரு குவாலிட்டியில் நம்ம வந்து இப்போ இந்த ஜூட்டை பார்த்தீங்கன்னா ten into ten, twelve into twelve, thirteen into thirteen அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தரம் பிரிச்சிடலாம். ஆனால் இந்த ஆக்ஸ்ஃபோர்டில் அப்படி பண்ண மாட்டாங்க, அதை ஜிஎஸ்எம்மில் தான் பேசுவாங்க. ஆனால் நம்ம அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் நிறைய ரகங்களில் நிறைய தரங்களில் ஜூகோ ஃபேப்ரிக்ஸ் வர்றது கிடையாது. அது டிமாண்டு ரொம்ப கம்மி அப்படிங்கிறதால வரத்தும் கம்மியாக தான் இருக்கும். ஆக்ஸ்ஃபோர்டில் என்னென்ன ரகங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முதல்ல சாயமே போடாத ஒரு ரகத்தை சொல்லலாம். அது வந்து நான் லேமினேட்டடாக தான் இருக்கும், சரிங்களா? ஏன்னா Oxford யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அது காஸ்ட்லி அந்த துணி, அதனால் அது லேமினேஷன் பண்ணால் இன்னும் அது காஸ்ட்லியாக போகுது. அதுவும் இல்லாமல் லேமினேஷன் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா நல்லா நல்லா மொத்தமாக இருக்கும், ஜிஎஸ்எம்லாம் சூப்பராக ஹெவியான ஜிஎஸ்எம்மாக இருக்கும், சரிங்களா? ஸோ இது Oxford. ஸோ சாயமே போடாத பிளெயினான பிஸ்கெட் கலரில் இருக்க ஒரு துணி ஆக்ஸ்ஃபோர்டில் ஒரு ரகம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிளெயின் கலரில் இருக்கும் Oxford துணி, சரிங்களா? பிஸ்கெட்னா சாரி எல்லோனா எல்லோவாகவே இருக்கும், பிளெயின் கலர்ஸில் வரும், சரிங்களா? மூணு மூணாவது ஆக்ஸ்ஃபோர்டே பிரிண்ட் போட்டு வரும், சரிங்களா? நான் சொன்ன இதை முதல்ல சொன்ன பாருங்க பிஸ்கெட் கலர், அதுதான் உங்களுக்கு நிறைய இடத்துல கிடைக்கும். பிரிண்டட் வந்து ஒரு சில டீலருங்கிட்ட கிடைக்கிது சென்னையில், சரிங்களா? ஸோ இது Oxford. ரெண்டாவதாக சொல்கிறது viola அப்படின்னு சொல்லுவோம். வயோலாங்கிறது ஐம்பதுலேருந்து ஐம்பத்தோரு இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கும் இந்த பண்ணால். இது லேமினேட்டட்லேயும் வரும், நான் லேமினேட்டட்லேயும் வரும். Oxford மாதிரி இல்லாமல் இது ரெண்டுமே மார்க்கெட்டில் கிடைக்கும். ஆனால் நான் லேமினேட்டட் கொஞ்சம் ரேர், சரிங்களா? லேமினேட்டட் ஈஸியாக கிடைக்கும், சரிங்களா? இது வயோலான்னு சொல்லுவோம். வயோலாவில் ஒரு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து ஜூட் டாமினண்ட்டாக நிறைய இருக்கும், காட்டன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ஆக்ஸ்ஃபோர்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு வந்து ஒரு பெரிய மகத்துவம் இருக்குது. Oxford ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதில் பிரிண்ட் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும், அதில் கேப்பே இருக்காது, அதில் லேமினேஷன் வராது, நீங்கள் துவைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஆக்ஸ்ஃபோர்டுக்கு வந்து நிறைய ப்ளஸ் இருக்குது, சரிங்களா? இன்னொன்று வந்து இந்த ஆக்ஸ்ஃபோர்டில் வந்து அந்த அந்த ரிச்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இத்தனைக்கும் அது பிளெயின் தான், ஆனால் அந்த கிளாசிக்கான லுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த ஜூட்டும் காட்டனும் அங்கே ஒன்று சேர்ந்து ஒரு வகையான ஒரு பிளெண்டு மாதிரி உருவாகி அது செம ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கே. மூணாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாவதாக இருக்கிறது ஹெரிங் போன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் சொல்கிற இந்த Oxford, viola, herringbone எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் சொல்லப்படுற இந்த நெய்யிற வழிமுறைக்கு பேர் தான். இது வந்து ஜூட்டும் காட்டனும் சேர்ந்து தான் இந்த பேர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது பாலிஸ்டரில் கூட இந்த டிசைனை கொண்டு வரலாம், சரிங்களா? இந்த நெய்யிற வழிமுறைக்கு பேர் தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் இது என்ன ஃபைபராக இருந்தாலும் சரி, பாலிஸ்டராக இருந்தாலும் காட்டனாக இருந்தாலும் ரேயனாக இருந்தாலும் என்ன ஃபேப்ரிக்காக சாரி என்ன ஃபைபராக இருந்தாலும் சரி, எதை வச்சு நீங்கள் துணி நெய்த நெய்யறா இருந்தாலும் அதை Oxford ஆக்க முடியும், அதை ஹெரிங் போன் ஆக்க முடியும், அதை வயல் ஆக்க முடியும், சரிங்களா? ஸோ இது மூணு தான் நம்மளோட மார்க்கெட்டில் கிடைக்கிற ரொம்ப டாமினண்ட்டான ஜூகோ ஃபேப்ரிக்ஸ். இது இது எதுக்கு ஜூகோ ஃபேப்ரிக்கை பரவலாக எதுக்கு இப்போ மா இப்போ நம்ம மார்க்கெட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேப்டாப் பை பண்ணுறதுக்கு, இல்லை ஸ்கூல் பேக் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா ஒரு சூப்பரான ஒரு ஹேண்ட் பேக் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு கிளச் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு பார்ட்டி பேக் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் தான் இந்த ஜூகோ யூஸ் பண்ணுறது, சரிங்களா? இல்லைன்னா கஸ்டமர் ப்ரிஃபர் பண்ணுறாரு, நல்ல கிளாத் கேட்குறாரு அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு ஜூகோ கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இது உங்களோட கேள்விகளுக்கு பதில் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நான் கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதை தெளிவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நம்ம sanal pai thozhilல உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை பதிவு பண்ணலாம், நான் அதை கிளியர் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். நம்ம வந்து இங்கே சணல் பை இந்த தொழிலை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பயிற்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன டீட்டெயில் நான் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.